வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம் தாவேக்கா தமிழக அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு மாற்று சக்தியாக ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இதை நான் எதுக்காக இவ்வளவு ஆணித்தனமா சொல்றேன் அப்படின்னா தாவேக்காவில அடுத்த மிகப்பெரிய ஒரு கட்சியும் வந்து இணைய போகிறது வேற எந்த கட்சியும் கிடையாதுங்க பாமக இப்போ பாமக அப்படின்னு சொல்றீங்களே பாமக தான் ரெண்டு பிரிவாக இருக்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் பிரிவா இல்லை அன்புமணி அவர்கள் பிரிவான்னு கேட்டிங்கன்னா பாமக அப்படிங்கிறது இனிமே ஒரே பிரிவு தான் புரியலையா பாமக அப்படின்ற கட்சி திரு அன்புமணி அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது மாம்பழம் சின்னமும் அவருக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் நேத்து தெளிவுபடுத்திட்டாங்க பாமக கட்சி என்னுடையதாது அன்புமணி ராமதாஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் அவர்கள் மூலியமாக ஒரு லெட்ரு ஒன்று கொடுத்துருந்தாங்க அந்த லெட்டரை பெற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் மனுவும் அனுப்பியிருந்தாங்க இந்த மாதிரி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த கட்சியின் தலைவர் அன்புமணி தான் எங்களுடைய ரெக்கார்டு படி அதனால் பாமக அப்படின்ற கட்சியோட தலைவராக அன்புமணி தான் நாங்கள் கன்சிடர் பண்ண முடியும் தேர்தலில் மாம்பழ சின்னத்தையும் திரு அன்புமணி அவர்களுக்கு தான் கொடுக்க முடியும் இது வந்து உங்களுக்கு முரண்பாடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் இந்த வழக்கை தொடுத்து உங்களுக்கான தீர்வை பெற்றுக்கலாம் அப்புடின்னு தேர்தல் ஆணையம் திரு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பதில் லெட்ரு ஒன்று கொடுத்துட்டாங்க அப்போ இது வரைக்கும் இந்த கன்ஃபியூஷன் ஒன்று இப்போ கிளியர் ஆகிடுச்சு பாமக அப்படிங்கிற கட்சி திரு அன்புமணி அவர்களோட இது தான் மாம்பழம் சின்னமும் அவர்களுக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க இதற்கு ஐயா கோர்ட்டில் போய் முறையீடு பண்ணலாம் ஆனால் அதற்கான கால தாமதம் அது கால அளவு இருக்கான்னு கேட்டால் கிடையாது இன்னொரு அஞ்சு மாதம்ல தேர்தல் இருக்கு அப்போ தேர்தலில் போய் கோர்ட்டில் போய் போராடி அதற்கான தீர்வுகளை வரதுக்கு முன்னாடியே இங்கே தேர்தல் முடிஞ்சிடும் அதனால ஐயா பாமக அப்படின்ற ஒரு புதிய கட்சியை உருவாக்கலாம் அப்படின்ற யோசனையில் ஐயா அவர்கள் ஈடுபட்டிருக்காரு சரிப்பா பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து அன்புமணிக்கு உழித்தானதாக இருக்கும் அடுத்த வருஷமா எட்டாம் ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே அது அன்புமணிக்கு சொந்தமானது அப்படின்னு தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தினாலும் இதனால எப்படி அன்புமணி அவர்கள் தாவேகா கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடியே அன்புமணி அவர்கள் அவருடைய கட்சியினருக்கு ஒரு அறிவுரை ஒன்று கொடுத்திருந்தார் எல்லோரும் களத்தில் இறங்கி தீவிரமாக செயல்படுங்கள் இந்த எஸ்ஆர் பணியெல்லாம் முறையாக கவனிங்க இன்னொரு அஞ்சு மாதத்தில் நீங்கள் எம்எல்ஏ எம்எல்ஏவாகவோ அல்லது ஒரு அமைச்சராகவோ மாறிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க பாமகன்னு எந்த கட்சியோட கூட்டணி போனாலும் எம்எல்ஏவே ஆகலாமே தாண்டி அமைச்சர் அப்படின்ற ஒரு பதவியை நினச்சி கூட பார்க்க முடியாது தாவைக்காக்கு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும் ஏன்னா தாவைக்காலம் மட்டும்தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரம் பங்கு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க அப்ப தாவைக்க கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சூசமாக திரு அன்புமணி அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு நேத்து திமுகக்கு எதிராக திமுக எதிராக எந்த அணி இருக்கிறதோ எந்த கட்சி செயல்படுகிறதோ அந்த கட்சியோட தான் நாங்கள் கூட்டு திமுகவை ஆட்சியை அகற்றுவதே எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ இது வந்து திமுக பக்கம் திரு அன்புமணி அவர்கள் கூட்டணி போக போறது கிடையாதுங்கிறது தெளிவாயிருச்சு அப்போ திமுகவை ஆட்சி விட்டு நீக்கும் அப்படின்னு திமுகக்கு எதிராக செயல்படக்கூடிய தான் திரு அன்புமணி அவர்கள் போய் கூட்டணிக்கு போறாரு அப்படி பார்த்தா ஏன் அவர் விஜய் கட்சிக்கு வரணும் என்டிஏ கூட்டணிக்கு போகலாம்ல அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது கடந்த வாரம் திரு பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர் வந்தப்ப அவருடைய சந்திப்பாளர்கள் அவருடைய வரவேற்பாளர்கள் அப்படின்ற பட்டியலில் திரு அன்புமணி அவருடைய பேரும் இருந்துச்சு நம்ம ஒரு பர்மிஷன் கேட்காம நம்மளுடைய பேரை அதில் சேர்த்துருக்காங்க அதுவும் பிரதமரோட வரவேற்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் எந்த கட்சி தலைவரும் அதை வந்து தவிர்க்க மாட்டாங்க ஆனால் அன்புமணி அவர்கள் திரு பிரதமர் அவர்களை வரையறுக்க போகிறத தவிர்த்தாங்க அந்த நிகழ்ச்சியை தவிர்த்தாங்க பிரதமர் அவர்களை போய் சந்திக்கலை அப்ப என்லையும் அவருக்கு பெரிய அளவுக்கு ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது அப்ப இன்னைக்கு திமுகக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத முன்மை முதன்மை குரலாக எழுப்பக்கூடிய ஒரே கட்சி தான் திரு அன்புமணி அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி களத்தில் இறங்கி வேலை பாருங்க நீங்க கூடிய சிறு ஒரு எம்எல்ஏவா இல்ல ஆக போறீங்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும் திமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய திமுக வீட்டுக்கு அனுப்பக்கூடிய எதிர்க்கட்சி கூட தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும் இது எல்லாமே கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாமக கண்டிப்பாக அன்புமணி அவர்கள் விஜயாவுடன் தான் கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல சந்திக்க போகிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது காத்திருந்து பாருங்கள் இந்த விஷயத்த நம்ம தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் தான் சொல்றோம் அப்படின்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக அன்புமணி அவர்கள் விஜயாவுடன் கூட்டணி சேர்ந்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் அதில் மாற்று கருத்துமே கிடையாது பாமக அன்புமணி அவர்கள் தாலுக்கூட கூட்டணி சேரலாமா வேணாமா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சந்திப்போம்